அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் முஹம்மது பின் அப்துல்லா, அம்மா பாத். அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, வார வாரம் நடைபெற்று வரக்கூடிய இந்த நிகழ்ச்சியினூடாக நற்சிந்தனையின் எனக்கூடிய ஒரு தலைப்பினூடாக அல் இஹ்லாஸ் ஃபி ஜமீல் அமால் எனக்கூடிய இந்த தலைப்பிலே சில முக்கியமான விடயங்களை உங்களுக்கு மத்தியிலே ஞாபகப்படுத்துவது மிகவும் பொருத்தமாக இருக்கும் என நினைக்கின்றேன். அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த இஹ்லாஸ் எனக்கூடிய ஒரு விடயத்தை நாம் எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் இதற்கு தூய்மை என்பதாக அதற்கு பொருள்படும். உள தூய்மை என்று நாம் பார்க்கின்ற பொழுது, ஒரு வணக்கத்தை நாம் செய்கின்ற பொழுது அல்லாஹுக்காக மாத்திரம் நாம் அதனை நாம் அமைத்துக் கொள்வது, அதற்குத்தான் இஹ்லாஸ் என்பதாக கூறப்படுவதை நாம் பார்க்கலாம். அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு வணக்கத்தை பொறுத்தவரை அல்லாஹ்விடத்திலே அந்த வணக்கம் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு முக்கியமான இரண்டு நிபந்தனைகள் இருக்கின்றன. அதிலே முதலாவது விடயம்தான் இஹ்லாஸ் எனக்கூடிய அந்த உள தூய்மையாக இருக்கின்றது. அடுத்த விடயம்தான் அல்லாஹ்வுடைய தூதர் எங்களுக்கு காட்டி தந்த வழிமுறையாக இருப்பதை பார்க்கலாம். இந்த இஹ்லாஸ் எனக்கூடிய இந்த விடயத்தை பொறுத்தவரை இது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கட்டாயமான கடமையான ஒரு விடயமாக இருப்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எங்களுடைய வணக்கங்களை நாம் எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் அந்த வணக்கங்களிலே நாங்கள் வெளிப்படையாக செய்யக்கூடிய அமல்களாக இருக்கலாம். தொழுகை, நோன்பு, ஜகாத் இப்படியான அமல்களாக இருக்கலாம். அல்லது சில வணக்கங்கள் இருக்கின்றன, அவைகள் மறைமுகமான அல்லாஹுக்கும் எங்களுக்கும் இடையே மாத்திரம் இருக்கக்கூடிய சில வணக்கங்களாக இருக்கும். அவைகளிலே நாங்கள் கேட்கக்கூடிய துஆக்களாக இருக்கலாம், அல்லது தவக்குல், அதே போல அல்லாஹ்வை பயப்படக்கூடிய விடயம், இப்படியான அனைத்து வணக்கங்களும் இந்த இஹ்லாஸ் எனக்கூடிய இந்த விடயத்தோடு தொடர்புபட்ட ஒன்றாக இருப்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். அன்பான சகோதரர்களே, அல்லாஹு தஆலா தனது திருமறையிலே கூறுகின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூறுமாறு கூறுகின்றான். குல், நபியே நீங்கள் கூறுவீர்களாக, இன்ன சலாத்தி வனுஸ்கி வமஹியாய லில்லாஹி ரப்பில் ஆலமீன். என்னுடைய இந்த தொழுகையானது, அதே போல நான் அறுத்து பலியிடக்கூடிய விடயமானது, அதே போல என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய மரணம் அனைத்துமே அல்லாஹுக்குரியது என்பதாக அல்லாஹு தாலா அந்த வசனத்திலே கூறி பார்க்கலாம். அதே போன்று இன்னொரு வசனத்திலே அல்லாஹு தாலா கூறுகின்ற பொழுது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூறுமாறு கூறுகின்றான், குல், நபியே நீங்கள் கூறுவீர்களாக, இன்னி உமிர்து அன் அபுதல்லாஹ, நபியே நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுமாறு கூறுகின்றான், இன்னி உமிர்து, நான் உங்களுக்கு ஏவப்பட்டிருக்கின்றேன், அன் அபுதல்லாஹ முஹ்லிஸன் லஹுத்தீன், இந்த மார்க்கத்தை பொறுத்தவரை எங்களுடைய இந்த மார்க்கத்திலே இஹ்லாஸான முறையிலே நான் இந்த வணக்கங்களை செய்வதற்கு நான் ஏவப்பட்டிருக்கின்றேன் என்பதாக அல்லாஹு தாலா கூறக்கூடிய இந்த செய்தியை பார்க்கலாம். அதே போல அன்பான சகோதரர்களே, இந்த வணக்கங்களை நாம் எடுத்துக்கொள்வோம் இருந்தால், இந்த இஹ்லாஸோடு நாம் ஒரு வணக்கத்தை நாம் செய்வோமாயிருந்தால் அந்த இடத்திலே எங்களுடைய இந்த வணக்கங்களை வழியெடுக்கக்கூடிய அல்லது நாம் செய்கின்ற பொழுது, நாம் வணக்கங்களை மேற்கொள்கின்ற பொழுது எங்களுக்குடைய உள்ளத்திலே வஸ்வாசினை அல்லது எங்களுடைய உள்ளத்திலே சில ஊசலாட்டலை ஏற்படுத்தக்கூடிய இந்த ஷைத்தானை பொறுத்தவரை அல்லாஹ் தாலா தன திருமறையில கூறுகின்றான், இந்த அடியார்களை பொறுத்தவரை அவர்கள் அனைவருடைய வணக்கங்களையும் அவர்களை நான் வழியெடுக்கக்கூடியவனாயிருப்பேன். இல்லா அல்லாஹ் தாலா அந்த இடத்திலே அந்த வணக்கங்களை இஹ்லாஸான முறையிலே வணங்கக்கூடியவர்களை தவிர என்பதாக அந்த இடத்திலே ஷைத்தான் அல்லாஹ்விடத்திலே கூறியதாக நாம் குர்ஆனிலே பார்க்க முடியும். அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, இதற்கு ஒரு தெளிவான ஒரு சம்பவத்தை நாம் புரிந்து கொள்ளலாம். மறுமை நாளையிலே அல்லாஹ் தாலாவை பொறுத்தவரை அனைத்து அடியார்களுக்கும் தீர்ப்பளிப்பதற்காக காத்திருக்கின்ற பொழுது முதன் முதலாக அல்லாஹ்விடத்திலே தீர்ப்பளிப்பதற்காக வேண்டி கொண்டு வரக்கூடிய ஒரு நபரை பொறுத்தவரை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அவர் அல்லாஹ்வுடைய பாதையிலே அல்லாஹ்வுக்காக வேண்டி போராடிய ஒரு ஜிஹாதிலே ஈடுபட்ட ஒரு மனிதராக இருப்பார். அந்த நேரத்திலே அல்லாஹு தஆலா அந்த மனிதருக்கு அல்லாஹ்வினால் கொடுக்கப்பட்ட, அவருக்கு என்னென்ன அல்லாஹ்வினால் அருட்கொடைகளாக கொடுக்கப்பட்டிருக்கின்றதோ இவைகள் அனைத்துமே அந்த இடத்திலே எடுத்து காண்பிக்கப்படும். அந்த மனிதரும் அந்த சந்தர்ப்பத்திலே அதனை அறிந்து கொள்வார். அதன் பிறகு அல்லாஹ் தஆலா கேட்பான், நான் உனக்கு வழங்கிய அருட்கொடைகளை வைத்து நீ என்ன செய்தாய்? நீ இந்த உலகத்திலே என்னுடைய அருட்கொடைகள் நீ எவ்வாறு பயன்படுத்தினாய் என்று அவர் கேட்கின்ற பொழுது அல்லாஹ் அந்த இடத்திலே அவன் பதில் கூறுவான், யா அல்லாஹ், நான் உன்னுடைய பாதையிலே உனக்காக வேண்டியே நான் போரிட்டு மரணித்த ஒரு அடியானாக இருக்கின்றேன் என்று அவர் கூறுகின்ற பொழுது அல்லாஹ் தாலா கூறுவான், இல்லை, நீ பொய் கூறுகின்றாய்.
நீ இந்த உலகத்திலேயே உன்னை ஒரு போராளி, நீ ஒரு மாவீரன் என்பதாக உன்னை சொல்லப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி நீ போராடினாய், அது உனக்கு உலகத்திலேயே அந்த பட்டம் உனக்கு கிடைத்து விட்டது என்பதாக அவருக்கு பதில் கூறப்படும். அதன் பிறகு அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு அமைவாக அந்த மனிதர் நரகத்திலே முகங்குப்புற வீழ்த்தப்படுவார் எனக்கூடிய செய்தியை பார்க்கலாம். அதற்கு அடுத்ததாக இரண்டாவதாக ஒரு மனிதர் வருவார். அந்த மனிதரை பொறுத்தவரை அவர் அல்லாஹ்வுடைய பாதையிலே அல்லாஹ்வுக்காக வேண்டி மார்க்கத்தை கற்று அறிந்த ஒரு ஆலிமாக இருப்பார். மார்க்கத்தை தானும் கற்று அதே போல பிறருக்கும் கற்றுக் கொடுத்து அதே போல குர்ஆனுடைய அனைத்து கலைகளையும் கற்று ஒரு மார்க்க அறிஞராக இருப்பார். இவருக்கும் அல்லாஹ் தாலாவினால் வழங்கப்பட்ட அந்த அருட்கொடைகளை அவருக்கு எடுத்து காண்பிக்கப்படும். அதன் பிறகு அவரும் அந்த அருட்கொடைகளை அவரும் அறிந்து கொள்வார். அதன் பிறகு அல்லாஹ் தாலா கேட்பான், உனக்கு நீ இந்த அருட்கொடைகளை வைத்து நீ எவ்வாறு அதனை பயன்படுத்தினாய் என்று கேட்கின்ற பொழுது அவரும் கூறுவார், யா அல்லாஹ், நான் இந்த அருட்கொடைகளை வைத்து நான் மக்களுக்கு மார்க்கத்தை கற்றுக் கொடுத்தேன், நான் அதிகமானவர்களை இஸ்லாத்துக்கு எடுத்திருக்கின்றேன், இவ்வாறு அவர் மார்க்க விடயங்களிலே நான் அதிகமாக ஈடுபட்டேன் என்பதாக அவர் கூறுகின்ற பொழுது அல்லாஹ் தாலா கூறுவான், இல்லை, நீயும் பொய் கூறுகின்றாய். நீ உன்னை மக்கள் ஒரு அறிஞர், ஒரு மார்க்கத்தை கற்றோர் அறிஞர் என்பதாக கூறப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் நீ அந்த அமலிலே ஈடுபட்டாய் என்பதாக அவருக்கு கூறப்படும். அதன் பிறகு அவருக்கும் தண்டனை அல்லாஹு தாலா நரகத்திலே அவரையும் மோங்குப்பற வீழ்த்துவான் எனக்கூடிய செய்தியை பார்க்கலாம். மூன்றாவது மனிதரை பொறுத்தவரை அல்லாஹு தாலாவினால் அதிகமான நல்ல செல்வ செழிப்போடு வாழ்ந்த ஒரு மனிதர். அல்லாஹு தாலா தன்னிறைவோடு உலகத்திலே வாழ்வதற்கு அவருக்கு வாய்ப்பை கொடுத்திருக்கின்றான். இந்த மனிதருக்கும் அல்லாஹு தாலா அவன் வழங்கிய செல்வங்களை எல்லாம் அந்த இடத்திலே காண்பிக்கப்படுகின்ற பொழுது அவரும் அந்த செல்வங்களை பொறுத்தவரை நான் அவரும் அந்த செல்வங்களை அல்லாஹு தாலா வழங்கியிருக்கிறான் என்பதை அவர் அறிந்து கொள்வார். அதன் பிறகு அல்லாஹு தாலா கேட்பான், நீ இந்த செல்வங்களை உனக்கு வழங்கிய இந்த அருட்கொடைகளை வைத்து நீ எவ்வாறு அதனை செலவு செய்தாய் என்று கேட்கின்ற பொழுது அவர் கூறுவார், யா அல்லாஹ், நான் மக்களுக்காக வேண்டி இந்த செல்வங்களை எல்லாம் செலவு செய்தேன், மக்களில் யாரெல்லாம் கஷ்டப்பட்டவர்கள் இருக்கின்றாரோ அவர்களுக்கு நான் கொடுத்தேன் என்று அவர் கூறுகின்ற பொழுது அல்லாஹு தாலா கூறுவான், இல்லை, நீயும் பொய் கூறுகின்றாய். நீ உன்னை மக்கள் ஒரு கொடையாளி, இவர் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல செல்வந்தர் என்று உனக்கு பேர் வர வேண்டும் என்றதுக்காக வேண்டித்தான் நீ கொடுத்தாய். அதற்குரிய பெயரை பொறுத்தவரை உனக்கு இந்த உலகத்திலேயே கிடைத்து விட்டது என்று அவருக்கு பதில் கூறி அவரும் நரகத்திலே வீழ்த்தப்படுவார் எனக்கூடிய செய்தியினை பார்க்கலாம். அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் இஸ்லாத்திலே எவ்வளவு பெரிய அமல்களை நாம் செய்கின்ற பொழுதும் அந்த இடத்திலே இஹ்லாஸ் எனக்கூடிய அந்த உள தூய்மை இல்லாது போகின்ற பொழுது, அந்த இஹ்லாஸ் எனக்கூடிய அல்லாஹ்வுக்காக வேண்டி நாம் செய்கின்றோம் எனக்கூடிய அந்த தன்மை இல்லாமல் போகின்ற பொழுது, அந்த அமலை பொறுத்தவரை அல்லாஹ்விடத்திலே ஒரு பரத்தப்பட்ட புழுதியை போன்று எந்த ஒன்றுக்கும் பிரயோசனம் இல்லாமல் போகக்கூடிய ஒரு நிலைமையினை பார்க்கலாம். அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் தஆலா இந்த அடியார்கள் செய்யக்கூடிய இந்த அமல்களை பொறுத்தவரை அல்லாஹ் தஆலா அவர்களுடைய தோற்றத்தையோ அல்லது அவர்களுடைய அமைப்புகளையோ அல்லாஹ் தஆலா பார்ப்பதில்லை. மாறாக உங்களுடைய உள்ளத்திலே என்ன இருக்கின்றது, நீங்கள் எதற்காக வேண்டிய அந்த அமலை நீங்கள் செய்கின்றீர்கள் என்பதைத்தான் அல்லாஹ் தஆலா கண்காணிக்கின்றான் எனக்கூடிய செய்தியினை நாம் பார்க்கலாம். அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த இஹ்லாஸ் எனக்கூடிய விடயத்தை நாம் முழுமையாக தெரிந்து கொண்டு எங்களுடைய அமல்களிலே சின்ன சின்ன அமல்களா இருந்தாலும் அந்த இடத்திலே நாம் இஹ்லாஸ் எனக்கூடிய இந்த பண்பை நாம் வைப்போமா இருந்தால் அது அப்போதுதான் அந்த அமல் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் எமக்கு எந்த நேரங்கள் சந்தர்ப்பங்கள் கிடைக்கின்ற பொழுது எங்களுடைய அமல்களை பொறுத்தவரை அல்லாஹ்வுக்காக வேண்டி என்ற அடிப்படையில் நாம் எம்முடைய அமல்களை நாம் அமைத்துக் கொண்டு இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.